தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்கு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். சேமிப்பு கிடங்கில் ஆய்வின் போது பத்து அடி உயரத்தில் அடுக்கி வைத்திருந்த நெல் மூட்டைகள் மீது ஏறி ஆய்வு செய்து எப்படி இவ்வாறு அடுக்கினீர்கள் என்று ஆச்சரியத்துடன் ஊழியர்களிடம் கேட்டறிந்தார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் ஆக்கூர் பகுதியில் உள்ள தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்கள், ஆக்கூர் நேரடி நெல் கொள்முதல் நிலையம், மாணிக்கபங்கு ஊராட்சியில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்கு, பொறையார் பகுதியில் உள்ள கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி உள்ளிட்டவற்றில் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருக்கடையூர் தொடக்க வேளாண்மை கூட்டு கடன் சங்கத்தில் ஆய்வின் போது கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர்களிடமிருந்து வைப்புத் தொகை பெறப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மத்திய கூட்டுறவு வங்கி மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கி அங்குள்ள உரக்கிடங்கை ஆய்வு செய்தார். தொடர்ந்து மாணிக்கப்பங்கு ஊராட்சியில் உள்ள தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக சேமிப்பு கிடங்கில் ஆய்வின் போது கிடங்கின் செயல்பாடுகள் குறித்து ஊழியர்களிடம் கேட்டறிந்தார். மேலும் கிடங்கில் வைக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகள் ஆய்வு செய்த அவர் பத்து அடி உயரத்திற்கு அடுக்கப்பட்டுள்ள நெல் மூட்டைகளின் மீது ஏறி ஆய்வு மேற்கொண்டு இதை எவ்வாறு அடுக்கினீர்கள் என ஆச்சரியத்துடன் ஊழியர்களிடம் கேட்டறிந்தார். அதைத் தொடர்ந்து பொறையாரில் உள்ள கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கியில் ஆய்வு செய்து வங்கியின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை தலைமைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன் கூறுகையில், tamilnadu பொறுத்தவரை முன்னூற்று எண்பது சேமிப்பு கிடங்கு இருபது புள்ளி நான்கு நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அளவில் உள்ளதாகவும், இந்த ஆண்டு கூடுதலாக இருபத்தி எட்டாயிரம் மெட்ரிக் டன் இதர குடோன் பதினேழாயிரத்து ஐநூறு மெட்ரிக் டன் முப்பத்தி இரண்டு கோடியிலும் ஒன்று புள்ளி ஒன்று ஏழு லட்சம் matric ton semi covered godown விரிவுபடுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் அறுவடை செய்யும் போது ஒரே நேரத்தில் அதிக நெல் வருவதால் அதனை கொள்முதல் செய்யும் வகையில் உள்ளூரின் நிலையை பொறுத்து தேவை என்றால் அதே நேரடி கொள்முதல் நிலையத்தில் இரண்டு இயந்திரங்கள் கொண்டு வேகமாக கொள்முதல் செய்ய அறிவுரை வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். தொடர்ந்து மற்ற டெல்டா மாவட்டங்களில் ஆய்வு செய்ய உள்ளதாகவும் கூறினார்.
News one தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.